அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் மாறுவேட போட்டிக்கான வரிகள், kamarajar pechu potti வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அனைவருக்கும் வணக்கம். செகண்ட் பாயிண்ட், நான் உங்கள் கர்ம வீரர் காமராஜர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். நான் குமாரசுவாமி சிவகாமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தேன். நான் முதல்வராக இருந்தபோது பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினேன். என் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. நான் தமிழகத்தில் 6000 பள்ளிகளை திறந்துள்ளேன்.
இதனால்தான் மக்கள் என்னை கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைப்பார்கள். என்னை கருப்பு காந்தி, பெருந்தலைவர் என்று அழைப்பார்கள். அனைவருக்கும் நன்றி. இதுவே காமராஜரை பற்றிய பேச்சுப் போட்டி வரிகளாகும். காமராஜருக்கான மாறுவேட போட்டிக்கான வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங்.